இந்த அம்பால வணங்குறதுக்கு எல்லா நாளும் சிறப்பு நாள் தான். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு, ஆஹ் சித்தரம்மாவோட திருநட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து இங்க பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. எங்கேயும் நடக்காத ஸ்ரீ அம்பாளுக்கு நவாவரண மகாமேரு பூஜையும் இங்க நடக்கும். அந்த பூஜையில வளர்ந்து கலந்துக்கணும் எல்லாரும். அது கலந்துக்கிறதுனால ஒரு அஸ்வமேக யாகத்துல பங்கு பெற்ற பலன் நம்ம அடையலாம்.
திருமணம், சீமந்தம், காது குத்துதல், அப்புறம் வந்து அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் இந்த ஆலயத்துல நீங்க பண்ணிக்கொள்ளலாம். அதற்கு இந்த கோயில்ல அனுமதி கொடுக்குறாங்க. அதனால இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பறந்து விரிந்த ஒரு இடம். இந்த இடத்திற்கு வந்து இந்த தெய்வங்களை வணங்குவது, தெய்வங்களை உணர்வது, தெய்வங்களுக்காக பிரார்த்தனை செய்வது, அர்ச்சனை செய்வது, மெடிடேஷன்ஸ் மெடிடேஷன் செய்வது எல்லாமே ஒரு வகையான வைப்ரேஷன் தான். அதனால அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னுவாங்கல்ல. ஏகப்பட்ட தெய்வங்கள் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தெய்வக்கும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு வகையான பவர் உண்டு. அதனால வந்து உணர்ந்தால் மட்டுமே இவ்வாலயத்தின் அருமை பெருமைகளை உணர முடியும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயம், திருச்சிற்றம்பலம், பாண்டிச்சேரி அருகே.
சிவலிங்கம் எப்படி வந்து சிவபெருமான் சொரூபம்னு சொல்றோமோ அந்த மாதிரி அம்பாள் சொரூபம் இந்த மகாமேரு. எங்கேயுமே இவ்வளோ பெரிய ஐம்பொல்லா பொன்னாலான மகாமேருவை நம்மளால பார்க்க முடியாது. இவங்க வெயிட்டே கிட்டத்தட்ட மூணு டன்னு. அம்பால பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் இந்த திருக்கோயிலையே நாங்க நிர்மாணிச்சோம். இந்த அம்பாள் வந்து சக்தி ஸ்வரூபம். அதாவது ஒன்பது கோணங்கள் கொண்டதுதான் மகாமேருன்னு சொல்றது. முன்னாடி இருக்கிற அஞ்சு கோணம் அம்பாளுக்கும், பின்பக்கம் இருக்கிற நாலு கோணம் சிவபெருமானும் கொண்டது. இது சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபமா இருக்கிறதுனால இங்க நம்ம வந்து வணங்குறது எல்லாமே அப்படியே வந்து நம்ம கேட்கிற வரம் அத்தனையும் கிடைக்கும்ன்றது ஐதீகம். அதனால்தான் எல்லாரையும் இங்க ஃபர்ஸ்ட் போய் அம்பால வணங்கிட்டு போங்க வணங்கிட்டு போங்கன்னு சொல்றோம். இந்த ஆலயத்துல நம்ம ராஜராஜேஸ்வரி அம்பாள் பரிபூர்ணமா வீற்று இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வாஞ்சா கல்பலதா கணபதி, லக்ஷ்மி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், ஸ்ரீ பாலமுருகன், ஆஹ் ஸ்ரீ சண்டிகேஸ்வரி, சப்தமாதாக்கள், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சூரியன், சந்திரன் அப்படின்ட்டு அத்தனை சுவாமிகளும் மேல நம்ம படிக்கட்டா பதினஞ்சு படிக்கட்டை ஏறி போகும்பொழுது மேல அம்பாள் சன்னிதானத்தை சுத்தி வீற்று இருக்கிறாங்க. அம்பாள் சன்னிதானத்துக்கு வலது பக்கத்துல சித்தரம்மாவோட சன்னதியும் இடது பக்கத்துல ஆத்மலிங்க சன்னதியும் இருக்குது. சித்தரம்மா இங்க பரிபூர்ணமா இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த ஆலயம் பொறுத்தவரையில இந்த ஆலயத்தை நிர்வகிக்கக்கூடிய அம்மா வந்து ஒரு டாக்டர், ஹீலிங் பண்ணக்கூடியவங்க. அவங்க கனவுல வந்து அம்மா அடிக்கடி பேசுவதாக ஒரு வரலாற்று பதிவு உண்டு. அவங்க அம்மான்னே சொல்ல மாட்டாங்க. அம்மா வந்து சித்தரா இருக்கிறதுனால அவங்களே வந்து சில நேரத்துல பேசுவாங்களாம். இவங்க ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் முழிப்பு வருமா, அந்த டைம்ல மெ மெடிடேஷன் பண்ணுவாங்களாம். சிலது அவங்களுக்கு முன்கூட்டியே உணர்வதற்கு உணர்த்துவதற்கு இந்த சித்தர் அம்மா வாய்ப்புள்ளதான். இங்க அவங்க வந்து சொல்றத சில விஷயங்கள் அமானுஷ்யமா நடப்பதாக சொல்கிறாங்க. இங்க வந்து சாதாரண ஒரு மக்கள் வர முடியாது. ஏதாவது ஒரு சின்ன புண்ணியம் பண்ணியிருந்தா இந்த இடத்துக்கு வரலாம். புனித பூமி. இங்க வந்து பாம்பு, கீரிப்புள்ளி, மயில் எல்லாமே இருக்கு. அதனால ஜீவராசிகளாகவும் சில சித்தர்கள் இந்த மண்ணில் உலாவதாக இன்றும் நம்பப்படுகிறது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆலயம், சித்தர் அம்மா பீடம் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம். மன அமைதி, மோட்சம், விமோசனம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடம். நான் நிக்கிறது வந்து சித்தர் அம்மாவுடைய அந்த ஜீவசமாதி, அதாவது அக்னியா பஸ்பமா ஆயிட்டாங்க, அக்னியா ஆனாங்க. அவங்களுடைய போட்டோவை தான் நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ராஜஸ் ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைவதற்கு காரணமாக இருந்த சித்தர் அம்மா பீடம் இந்த இடத்துல தான் அவர் உங்களுடைய வைப்ரேஷன் முழுசா கிடைப்பதாக பல மக்கள் உணர்றாங்க, பல மக்கள் வணங்குறாங்க. இது வந்து எல்லாமே கருங்கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான் வச்சு கட்டியிருக்காங்க. அதனால எல்லாமே பவர்ஃபுல்லானது. இதுக்கு எப்படி பவர் இருக்கோ அதே போல இந்த ஆலயத்திற்குன்னு ஒரு சின்ன வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
இப்ப நீங்க பாக்குறது அம்பாளுக்கு நேரா உதானத்துல இருக்கிற ராசி கட்டம். எல்லா கோயில்லையும் வந்து இத பெயிண்ட்ல வரைஞ்சி வச்சிருப்பாங்க. அம்மா மட்டும் இந்த கோயில்ல சிறப்பா இருக்கணும்ட்டு சொல்லி ஸ்தபதி கிட்ட ரொம்ப கேட்டு இந்த மாதிரி பண்ணி எங்க கோயிலுக்கு சிறப்பா வேணும்ட்டு இதை அமைச்சிருக்காங்க. இதோட விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த பன்னெண்டு ராசிக்குள்ள ஏதாவது ஒரு ராசியில தான் இருப்போம். சோ நம்மளோட கடந்த காலத்தை கடந்து வந்து அம்பாளுக்கு நேரா நின்னு இந்த ராசி கட்டத்துக்கு கீழே நின்னு நம்ம நம்மளோட பிரார்த்தனைகளை வேண்டிக் கொள்ளும் பொழுது அந்த ஒரு மாசத்துல அது நடந்தே ஆகணும்ன்றது அம்மா உத்தரவு. இது காலத்துக்கும் இருக்கணும். நீங்க சிமெண்ட்லயோ இல்ல ஆஹ் செங்கலோ இல்ல வந்து கம்பி போட்டெல்லாம் கட்டணும்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம்தான் ஆயுள் இருக்கும். இந்த கா இந்த கோயில் ஆகப்பட்டது ஒரு இடத்துல கூட வந்து ஆஹ் செங்கலோ இல்ல கம்பிகளோ எதுவும் இல்லாம முழுவதும் கற்கோயிலா கருங்கற்கோயிலா கட்டப்பட்டிருக்குது.
ஆஹ் இது காலாகாலத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்காவது இருக்கணும் அப்படின்றது அம்மாவோட எண்ணம். அதனால முழுவதும் கற்கோயிலா அமைச்சு பல சிரமங்களுக்கு நடுவுல சில சமயம் இந்த கல்லெல்லாம் கூட கிடைக்காம சில வருஷங்கள்லாம் நம்ம வேலை தடைப்பட்டுச்சு. அப்படியும் அந்த தடைகள் எல்லாமும் தகர்த்து இவ்வளோ பெரிய அம்பாள் சன்னிதானத்தை நமக்காண்டி அம் சித்தரம்மா உருவாக்கிட்டு போயிருக்காங்க ஐயா. இங்க வந்து இருபத்தெட்டு நம்பர்ல வந்து தூண்கள் இருக்குது ஐயா. அம்பாளோட மூல மந்திரம் வந்து இருபத்தெட்டு அக்ஷரம் கொண்டது. அதனால இருபத்தெட்டு அக்ஷரம் கொண்ட தூண்கள் இருக்கு. இந்த தூண்கள் எல்லாம் கீழே இருந்து வருதான்னு கேட்டா கிடையாது. இந்த தரையில ஜஸ்ட் ஒரு ஒரு இன்ச்சோட படிமானத்துல ஒரு ஒரு தூணும் வந்து இன்டர்லாக் சிஸ்டத்துல பண்ணப்பட்டிருக்குது ஐயா. இந்த தூண்ல இருக்கிற முத்திரைகளுக்கெல்லாம் இந்த ஓ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஹம்ச பக்ஷி இருக்குது. ஹம்சோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா ஹம் சோகம். ஹம் சோகம்னா நம்ம விடுற மூச்சு காற்று தான். எடுக்கும்போது ஹம்முன்னு எடுப்போம், விடும்போது உஸ்ஸுன்னு விடுவோம். அதுதான் இந்த ஹம்ச பட்சியோட தத்துவம். அதுக்கு மேல வந்து ஸ்வஸ்திக் முத்திரை இருக்குது. ஒரு ஒருத்தவங்களை என்ன பண்ணுவோம், நம்ம வாழ்த்துறதுன்னா ஸ்வஸ்திரஸ்து சுபமஸ்துன்னு சொல்லுவோம். ஸ்வஸ்திக் இருக்கிறதுனால எல்லாரும் வர்றவங்களும் எல்லா பலனும் அடையறதுனும் ஸ்வஸ்தி ரஸ்துவா இருக்கணும்ன்றதுக்கோசரம் எல்லா இடத்துலயும் ஸ்வஸ்திக் சிம்பிளும் வச்சிருக்காங்க ஐயா.
ராஜேஸ்வரி ஆலயத்துல மகாமேருக்குன்னு தனியே சன்னதி வச்சிருக்காங்க. மகாமேரு வணங்கும் பொழுது மகாமேரு வீட்டில் வைத்திருந்தாலும் சரி, ஆலயத்துல வச்சிருந்தாலும் அது ஒரு தனி பவர் உண்டு. ஏன்னா பிரார்த்தனைகளை உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடியது. பிரமிடுக்கு எப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கோ அதே போல மகாமேருக்குன்னு ஒரு வைப்ரேஷன் உண்டு. இந்த மகாமேருக்கு தனி சன்னதியே வச்சிருக்காங்க இவ்வாலயத்துல. அதனால சித்தர் பீடம், அம்மன் பீடம், மகாமேரு பீடம், இப்படி ஏகப்பட்ட அற்புதங்கள் இவ்வாலயத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. வந்து உணர்பவர்களுக்கு மட்டுமே தெரியும்.
ஏன் இங்க என்ன வரம் கே என்ன வரம் கேட்டு வராங்களோ அத்தனை சக்திகளையும் அவங்க என்னத்துக்கு வராங்களோ அத்தனையும் நடக்கிறதா வந்து திருப்பி வந்து நமக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதே அம்மாவோட உத்தரவு பிரகாரம் தத்துவார்த்தமா ஸ்ரீவித்யா தத்துவார்த்தமா அமைஞ்சிருக்குது. திசைக்கு மூணு பக்கம் படிக்கட்டு, ஒரு ஒரு படிக்கட்டும் பதினஞ்சு எண்ணிக்கையில இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா திதி நித்யாக்கள்னு சொல்லுவாங்க. அமாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் ஆஹ் காமேஸ்வரி, பகமாலினி, நித்யக்ளின்னே, பேருண்டே, வன்னிவாசினி, வஜ்ரேஸ்வரி, சிவதூதி, துவரிதே, குலசுந்தரி, நித்யே, நீலபதாக்கே, விஜயே, சர்வமங்களே, ஜுவாலாமாலினி, சித்ரே. இது வந்து திதி நித்யாக்கள். ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ஒரு தேவதைகள். நான் சொன்ன இந்த பதினஞ்சும் ஒரு ஒரு படிக்கட்டுலயும் அவங்களோட சக்கரம் ஆவாகனம் பண்ணி பிளஸ் அம்பாலையும் ஆவாகனம் பண்ணி இருக்கிறதுனால இந்த படிக்கட்டு வழியா ஏறி அம்பால போய் நம்ம தரிசிச்சுட்டு வடக்கு நோக்கி இருக்கிற படிக்கட்டு வழியா இறங்க இற அம்பால தரி நம்மளோட பிரகாரத்தை சுத்தி வடக்கு நோக்கி இருக்கிற படிக்கட்டு வழியா இறங்கணும். மூணு பக்கம் படிக்கட்டு என்ன இருக்கு, எதுக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா மூணு காலத்தையும் உணர்த்துறாங்க. கடந்த காலம், நிகழ்காலம், அம்பாளுக்கு நேரா இருக்கிறது நிகழ்கால படிக்கட்டு. அந்த படிக்கட்டு வந்து அம்பாள் மட்டும்தான் வந்து விசேஷ நாட்கள்ல ஆஹ் உற்சவத்துக்கு அம்பாள் ஊர்வலம் வர்றதுக்கு மட்டும் வச்சிருக்கோம். மற்றும் அந்த ஸ்ரீவித்யா உபாசனை பண்றவங்களுக்கு மட்டும் அந்த படிக்கட்டுல வந்து அனுமதி இருக்குது. மத்தபடி இந்த தெற்கு படிக்கட்டும் வடக்கு படிக்கட்டும் வந்து எல்லாரும் பாவிச்சுக்கலாம். தெற்கு படிக்கட்டு வந்து நம்மளோட கடந்த காலம், ஆஹ் கிழக்கு நோக்கி இருக்கிற படிக்கட்டு வந்து நம்மளோட நிகழ்காலம், வடக்கு நோக்கி இருக்கிற படிக்கட்டு வந்து நமக்கு வருங்காலம். சோ இந்த படிக்கட்டு வழியா இறங்கும் போது அம்பாள் கிட்ட வந்து நம்மளோட வருங்காலத்தை ஒப்படைச்சிட்டு இறங்குறோன்றதுக்கு ஆன தத்துவம். இங்க இருபத்தி எட்டு தூண் இருக்குது ஐயா. அம்பாளோட மூல மந்திரம் வந்து இருபத்தி எட்டு அக்ஷரம் கொண்டது. அதனால அதுக்கான தத்துவத்துல இருபத்தி எட்டு தூண் இருக்குது.
அன்னதானத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தரீங்க?
சித்தரம்மாவோட ஆணையா அன்னதானம் இந்த கோயில்ல வந்து சிறப்பான முறையில யாரு வந்தாலும் வயிறார சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்றது சித்தரம்மா ஆணை. அதனால இங்க வந்து அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். யாரு வந்தாலும் இங்க சாப்பிடாம அவங்க இருந்த காலத்துல அனுப்ப மாட்டாங்க. அதை நாங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரோம் ஐயா. அவங்களோட ஆசையும் ஒரு பெரிய அன்னதானம் கூடம் கட்டி நித்தியபடி அன்னதானம் வந்து யாரும் பசி வயிறோட இருக்கக்கூடாது. வள்ளலார் எப்படி வந்து அவரோட அடுப்பு அணையாம பாத்துக்கிறாரோ அந்த மாதிரி அம்மாவும் வந்து இங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டுட்டு போனோன்ட்டு ஒரு பெரிய உத்தரவை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க ஐயா.
அம்மா வந்து இப்போ அக்னி ரூபமா இருக்காங்க.
அம்மா வந்து இங்க அக்னி ரூபம் மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயுமே வியாபிச்சு இருக்கிறாங்க ஐயா. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட பிரார்த்தனைகளை அம்மாவை நினைச்சு வேண்டிக்கிட்டு இது நடந்துருச்சுன்னு வந்து சொல்லும் பொழுதும் சரி, ஒரு ஏதாவது அவங்க கிட்ட நம்ம உத்தரவு கேட்கும் பொழுதும் சரி, விடிய காலையில நித்தியப்படி வந்து இதை செய்யி இதை செய்யின்னு எனக்கு உத்தரவு கொடுத்துட்டு போறதுல இருந்தும் சரி, எல்லா சொரூபத்திலயுமே அவங்க இங்க இருந்து ஆத்மார்த்தமா இங்கதான் இருக்காங்கன்றது என் நம்மளால எல்லாம் உணர முடியும் ஐயா. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இங்க கண்ணை மூடி உட்கார்ந்தோம்னாலே மக்கள் என்ன சொல்றாங்க, அம்மா வந்தாங்க, என் தலைய தொட்டாங்க, என்கிட்ட பேசுனாங்க, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னு அத்தனை பேரும் சொல்லிட்டு போறாங்க ஐயா.
இது இந்த கோயில் கரெக்டா எங்க இருக்குமா? தமிழ்நாடா இல்ல பாண்டிச்சேரி?
இந்த பாண்டிச்சேரியும் தமிழ்நாட்டுக்கும் பார்டர்ல இருக்குது ஐயா. ஆரோவில் மெயின் ரோட்ல இருக்குது இந்த கோயில். நீங்க பாண்டிச்சேரி திண்டிவனம் பாண்டிச்சேரி ரோடு எடுக்கும் பொழுது டோல்கேட்டுக்கு முன்னாடி இடது பக்கம் திரும்பினீங்கன்னா, ஆரோவில் மெயின் ரோட்ல திரும்பினீங்கன்னா கரெக்டா ஒரு எழுநூத்தி ஐம்பது மீட்டர், அதாவது ஒரு முக்கால் கிலோமீட்டர்லயே நம்ம கோயில் அமைஞ்சிருக்குது ஐயா.
ஆஹ் இப்போ இந்த ஊருக்கு என்ன பேருங்கம்மா?
இந்த ஊருக்கு திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க ஐயா.
எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க தேடி?
அம்மாவுக்கு உத்தரவாச்சு ஐயா இங்க வந்து கோயில் கட்டணும்ட்டு. அதனால இந்த மாதிரி இடம் எனக்கு வந்துச்சு, என்னோட ஞானத்து திருஷ்டியில வந்துச்சு. இது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு நாங்க தேடும் பொழுது இந்த இடம்தான்றது அம்மாக்கு வந்து அது உத்தரவாயி ஒரு விஜயதசமி அன்னைக்கு அம்மா கண்ணுல இந்த இடம் பட்டு உடனே அம்மா இந்த இடத்த வாங்கினாங்க ஐயா.
உங்க கையில எந்த டைம் எல்லாம் பேசுவாங்க அம்மா?
அம்மா எப்ப பேசுவாங்கன்றதுக்கே நம்ம சொல்றதுக்கு இல்லையா, நம்ம என்ன கேக்குறோமோ உடனே வந்து சொல்லுவாங்க ஐயா. ஒரு பல்லியா வந்து சொல்லுவாங்க, ஒரு கிளியா வந்து உத்தரவு கொடுப்பாங்க, இல்ல கனவுல வந்து உத்தரவு கொடுப்பாங்க, இல்ல கண்ணை மூடி உக்காந்தோம்னாலே ஒரு மணி சத்தமா வந்து உத்தரவு கொடுப்பாங்க. கண்ணு மூடி உக்காந்தா நேர்லயே வந்து உட்கார்ந்து எனக்கு பதில் சொல்லுவாங்க ஐயா. நமக, ஓம் பாலாய நமக, ஓம் அபால விக்ரமாய நமக, ஓம் ஸ்வர்பதாரணாய நமக, ஓம் துர்காய நமக, ஓம் துஷ்டபூத நிவேஷிதாய நமக, ஓம் காமினே நமக, ஓம் கலாநிதையே நமக, ஓம் காந்தாய நமக, ஓம் காமினே வசக்கிருத்தியே நமக, ஓம் வஷினே நமக, ஓம் சர்வசித்தி பிரதாய நமக, ஓம் வைத்தியாய நமக, ஓம் பிரபவே நமக, ஓம் விஷ்ணவே நமக.